பொன்மொழிகள். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். இன்று ஜனவரி 26 1950. குடியரசு தினம் என்பது இந்தியக் குடியரசின் அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டதையும், 1950 ஜனவரி 26 அன்று நடைமுறைக்கு வந்த குடியரசாக மாறியதையும் நினைவுகூரும் ஒரு தேசிய விடுமுறையாகும். இன்று ஜனவரி 26 1953. சர்வதேச சுங்கு தினம் ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று ஜனவரி 26 1823. ஆங்கிலேய மருத்துவர் மற்றும் அம்மை நோய்க்கு தடுப்பு மருந்து கண்டுபிடித்தவருமான எட்வர்ட் ஜென்னர் 1823ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி காலமானார். இன்று ஜனவரி 26 1895. கணிதவியலர் கெய்லி 1895ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி காலமானார். இன்று ஜனவரி 26 1965. இந்தி இந்தியாவின் 1965ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அதிகாரபூர்வ மொழியானது. இன்று ஜனவரி 26 1950. இந்தியா குடியரசு நாடானது. ராஜேந்திர பிரசாத் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அதன் முதலாவது குடியரசுத் தலைவரானார். இன்று ஜனவரி 26 1917. சி. டி. ராஜகாந்தம் தமிழக நாடக திரைப்பட நகைச்சுவை நடிகை 1917ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி 26 1937. தமிழக அரசியல்வாதி வீரபாண்டி எஸ். ஆறுமுகம் 1937ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.